இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் கார் மற்றும் ஆட்டோ மற்றும் சின்ன வாகனங்களுக்கு தேவையான Subwoofer பவர் ஆம்ப் பிவிசி பைப்பில் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச் பைப்பு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நான் அளவு எடுத்து 13.5 இன்ச் அளவில் ஒரு பிட்டை அறுத்துக்கிறேங்க. இது தெளிவாக எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், ஏற்கனவே அப்லோட் பண்ணது, அதை போய் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீட்டுகளை மோதாத மாதிரி கரெக்டாக சுற்றியும் ஒரு இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி அந்த பைப் அளவை எடுத்துகிட்டு ஒரு ஃபோம் பிளைவுட், அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் ஒரு நாளும் இத்து போகாது. அந்த ஃபார்ம் பிளைவுட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிவிசி பைப் வேஸ்டேஜ் கடையில் கிடச்சிதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பிளைவுட் கடையில் கேட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பீஸ் கிடைக்கும், கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃபிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தண்ணியில் ஊறாதுங்க, கரையும் அரிக்காதுங்க. கரெக்டான அளவுக்கு இந்த மாதிரி கட்டிங் வீலில் அறுத்து விட்டு பேக் சைடு நல்லா ஃபிக்ஸ் பண்ணி விட்டு மட்டமாக அணைச்சி விட்டு கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு ஃப்ரண்ட் சைடு திருப்பி விட்டு உள் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்ஸ் குயிக் 2 ரவுண்டுக்கு அப்படியே காஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ரவுண்டும் போட்டு நல்லா ஒட்டிக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச் Subwoofer அளவு எடுத்துக்கிறாங்க. அது 23 சென்டிமீட்டர். இந்த பிவிசி பைப்பில் தான் இந்த பெரிய சைஸ் காம்பஸ் செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு கூட லிங்க் கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். உங்கள்கிட்ட ஜிக்ஸாவ் மிஷின் இருந்தால் இந்த மாதிரி உள் ரவுண்டு அறுத்துக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் அறுக்கிற கடையில் கொடுத்தீங்கன்னா கூட அறுத்து கொடுத்துருவாங்க. பர்ஃபெக்டாக உள் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 23 சென்டிமீட்டருக்கு அறுத்துட்டு வெளி ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப் வச்சு மார்க் பண்ணி அறுத்து விட்டு கரெக்டாக 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு உள்ளே தள்ளி விட்டு ஒரே லெவலாக வச்சு ஃப்ளெக்ஸ் குயிக் போட்டு அப்ளை பண்ணிட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் 6-6 ஸ்க்ரூ நீட்டமாக போட்டு கொஞ்சம் வெளியே நீட்டிட்டு இருக்கிற மாதிரி இந்த ஸ்க்ரூ டைட் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற ஸ்க்ரூவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அறுத்து விட்டு மட்டம் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு ஒரு 2 இன்ச் அளவுக்கு ஒரு ஏர் ஹோல் ஒரு ஓரமாக போட்டுக்குங்க. இது பிவிசி பைப்பில் செஞ்ச ஏர் பைப்புங்க. இது எப்படி செய்கிறதுங்கிற லிங்க், வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலர், அதாவது இந்த கிரே கலர் மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர் பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு பைப்லேயும் நல்லா சுற்றியும் அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒரு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒட்டிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பேக் சைடு கிளாத்லாம் வெட்டிடுங்க. முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாத்லேயும் அந்த பைப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு ஒரு நிமிஷம் கழித்து நல்லா மடக்கி விட்டு கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் ஒட்டிக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு அதே மாதிரி மேட் ஒட்டுறேங்க. இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாக்ஸுக்கு ஒரு 300 மில்லி தேவைப்படுங்க. நல்லா அது ஒட்டிட்டு காஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வெட்டிடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இதுதாங்க ப்ரொசீஜர். அடுத்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது அந்த 12 இன்ச் பிட்டு ஒரு ரிங்கை வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் போட்டு அந்த கிளாத்தில் ஒட்டி விட்டு உள் ரவுண்டுக்கு அறுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி அறுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இதுலேயும் நல்லா எஸ்ஆர் பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு அந்த பாக்ஸ்லேயும் நல்லா பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு அந்த உள்காடிலையும் ஒட்டி விட்டு நல்லா அந்த கவரை வச்சு அழுத்தி விட்டு அந்த மேட்டை உள் ரவுண்டுக்கு 1 இன்ச்சு கம்மியாக அறுத்து விட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது உள் பக்கம் வளைச்சி விட்டுருங்க. ஸ்பீக்கர் கிரிப்பாக நல்லா ஏர் வெளியே வராத மாதிரி பர்ஃபெக்டாக பிடிச்சிக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஒட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேட் ஒட்டணுங்க. அதாவது ஒரு பேப்பர் இப்போ வந்து ஒரு கூட்டல் குறி மாதிரி பேக் சைடு ஏர் ஹோல்ஸுக்கு அறுத்து விட்டு ஒரு 7 இன்ச்சு பைப் நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஃபோம் கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா சுருட்டி விட்ருங்க. அதாவது இப்போ 12 இன்ச் பைப்னால் அதுக்கு ஒரு 39 இன்ச், அதாவது 3.25 அளவுக்கு எக்ஸ்ட்ரா அளவு எடுத்து வெட்டி நல்லா பசையை போட்டு கொஞ்சம் கூட ஏர் பபுள்ஸ் இல்லாமல் பர்ஃபெக்டாக ஒட்டிடுங்க. பேஸ்ட் வந்து எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒட்டுற அந்த பேப்பர் அந்த ஃபோம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உரியாமல் இருக்குங்க. ஒட்டிட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான பாக்ஸு அருமையாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, தண்ணியில் ஊறாது. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பவர் ஆம்ப் போர்டு வைக்கணுங்க. அதாவது கன்வெர்டர் போர்டு, அடுத்து Subwoofer 3, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பவர் ஆம்ப், இது மூணையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணி காருக்கு வெளியே, அதாவது காருக்கு சீட்டில் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு இந்த செட்டிங்லாம் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் வச்சுக்கிறேன். எனக்கு பர்ஃபெக்டான வெயிட்டு பேஸ்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேட்ரி வயரை பேக் சைடு விட்டுருங்க. ஸ்பீக்கர் வயரில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராங்கிற கம்பெனி ஆன்லைனில் வாங்கினது வெறும் 1600 ரூவா விலைங்க. நல்லா ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பு போட்டு கிரில் போட முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிரில் மேலே ஹோல்ஸ் போட்டு கரெக்டாக பேப்பர் கிளியாத அளவுக்கு, அதாவது அந்த கோனில் காயம் ஆகாத அளவுக்கு ஃபிட் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த வீடியோ இல்லாமல் இன்னும் Subwoofer டியூப் பஸ்ஸுக்கெலாம் செஞ்சுருக்கேன். அதையும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.